Samayal with Sharon subscribers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மனசுக்கு பிடிச்சதை மனசார சமைக்க போகிறோம். இதுதான் என்னோட ஓல்டு டயலாக், ரொம்ப நாளாக சொல்ல மறந்துட்டேன், அதனால தான் ரிப்பீட் பண்ணேன். என்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ண உருண்டை குழம்பு தான் இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். எங்கள் வீட்டில் என் அம்மா எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி செய்ய போகிறேன். உங்களுக்கு வேறு ஐடியாஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொருட்கள் என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம உருண்டை பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் வந்து இந்த கப்பில், அதாவது இது பார்த்தீங்கன்னா 250 ml, இந்த கப்பில் ஒரு கப் கடலைப்பருப்பை நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். ஒரு 3 hours இருக்கும் ஊற வச்சு. அதுலேயே நான் வந்து காஞ்ச மிளகாயும் ஊற வச்சு இப்போ வடிகட்டி வச்சுருக்கேன். அதில் 1/4 கப்புக்கு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் கழுவி நான் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இது கூட அரைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 4 தான் எடுத்திருக்கேன். அது காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் 1 மட்டும் வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு நம்ம 1 டீஸ்பூன் உப்பு போட்டு அரைச்சிக்க போகிறோம். தண்ணி எதுவும் ரொம்ப சேர்த்துறாமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு உருண்டை பிரியாமல் இருக்கும். ஸோ நல்லா கெட்டியாக தான் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கடலை பருப்பு உள்ளே போட்டுப்போம். நான் வந்து இந்த ஊறின தண்ணியே லைட்டாக இருக்குது, ஸோ அது அப்படியே இருக்கட்டும். வேணும்னா நான் தெளிச்சுக்க தான் போகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியம், தண்ணியை ஊற்றி அரைச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ட் எங்கள் அம்மா வந்து சில நேரத்தில் துவரம் பருப்பு சேர்த்துப்பாங்க, சில நேரத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் துவரம் பருப்பு கூட 1 டீஸ்பூன் சோம்பு. நம்ம காஞ்ச மிளகா 4 போட்டிருக்கோம். உங்களுக்கு காரம் வேண்டாம்னு நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அரைச்சி எப்படி அரைக்கணும், எந்த பதத்தில் இருக்கணும்னு நான் காட்டுறேன். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். தண்ணி கூட நான் தெளிச்சிக்கல. நம்ம அந்த வடிகட்டணும் இல்லையா, அதில் ஒரு ஈரத்தன்மை இருந்ததுல அந்த தண்ணியே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு அடிச்சுக்கலாம். இதில் உப்பு கம்மியாக இருந்தால் பிரச்சனையே இல்லைங்க, குழம்புல போடும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு பருப்பாக இருக்கணும், சரியா? இப்போ இதில் என்னென்னலாம் சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ அரைச்ச மாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒரு 8 உருண்டை கிட்ட வரும். இது ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலியில் இந்த ப்ரொப்போர்ஷன் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஜாரை வந்து நம்ம கழுவி அந்த தண்ணி வச்சுக்கலாம். நம்ம குழம்புல இதை சேர்க்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். இதில் கொஞ்சம் தூளாக கட் பண்ண கருவேப்பிலை, தூளாக கட் பண்ண பச்சை மிளகா. பார்த்தீங்கன்னா விதையெல்லாம் சுத்தமாக நீக்கிட்டேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அந்த காரத்தன்மை இருக்கக்கூடாதுன்றதுனால விதையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இது கூட தூளாக கட் பண்ண ஒரு பாதி வெங்காயம் சேர்த்துக்கலாம், நிறைய வேண்டாம். கொஞ்சம் கொத்தமல்லி. ஸோ இப்போ இதை அப்படியே பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருவோம். நீங்கள் அவிச்சு செய்கிறதுனாலும் செய்யலாம். பட் அம்மா வந்து ஜென்ரலி அப்படியே தான் குழம்புல போடுவாங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களால் உருண்டை பிடிக்க முடியாது. குழம்புல நீங்கள் விடும்போது அது அப்படியே பிரிஞ்சு போயிடும். நானுமே சம்டைம்ஸ் வந்து நல்லா பிடிச்சிருந்தா கூட பிரிஞ்சு போயிருந்ததுன்னா நான் அவிச்சிட்டு உள்ளே போட்டுப்பேன். ஃபஸ்ட்டு 1-2 உருண்டை தான் நம்ம போடணும். ஒரு வேளை பிரிஞ்சிருச்சுன்னா நத்திங் டு வரி, பயப்படாதீங்க. எடுத்து இட்லி பானையில் இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு உள்ளே போட்டுக்கலாம். ஆனால் ஜென்ரலி என் அம்மாலாம் அப்படியே தான் உள்ளே போடுவாங்க. அதுதான் ரொம்ப வாசனையாக இருக்கும் குழம்புக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
ஸோ இந்த சைஸில் ஓரளவுக்கு நம்ம பிடிச்சிக்க போகிறோம். ஸோ இப்போ 12 உருண்டை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே வச்சிடலாம். ஸோ இப்போ அடுத்து என்னென்ன பொருட்கள் குழம்பு வைக்க தேவையானதுன்னு பார்த்துருவோம். நான் வந்து சின்ன வெங்காயம் 20 சின்ன வெங்காயத்தை தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வடைக்காக கட் பண்ண நான் பாதி வெங்காயம் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ மிச்சத்தை அப்படியே வச்சுட்டேன். ஒரு 6-7 பல் பூண்டை இடித்து சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவே போதும், ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறோம். ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு 4 பத்த தேங்காவை நல்லா அரைச்சி திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். இது கடைசியாக சேர்த்துக்கலாம். தேங்காய் வேணான்றவங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் வீட்டில் அரைச்ச 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா 3 டீஸ்பூன் தனியாத்தூள், 2 டீஸ்பூன் காரத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதை செய்யறதுக்கு நான் மண் சட்டி வச்சுட்டேன். இதுக்கு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் 1/2 டீஸ்பூன் வெந்தயம், கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். வடகம் இருந்தால் வடகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகாய் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துப்போம். 5 பல் பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். 20 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். புளி சேர்க்கறதுனால நிறைய தக்காளி சேர்க்கக்கூடாது. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு தூள் சேர்த்துடலாம். நீங்கள் சாம்பார் தூள், குழம்பு தூள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன், நல்லா பெரிய டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த அளவு வச்சுக்கோங்க. ஒரு கரண்டிக்கு நீங்கள் தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி 3 டீஸ்பூன் தனியாத்தூள், 2 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள். நான் மஞ்சள்லாம் இதுலேயே சேர்த்து அரைக்கிறதுனால நான் மஞ்சள் தனியாக சேர்த்துக்கல. நீங்கள் வேணும்னா நீங்கள் தனித்தனியாக சேர்க்கும் போது வேணும்னா நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இதிலே வதக்கிட்டு நம்ம உடனே புளி தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு நம்ம மிக்சி கழுவணும் இல்லையா, அந்த தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். நான் 4 பத்து தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். என் வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா சேர்க்க மாட்டாங்க. பட் லேட்லி நான் சேர்க்குறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால. ஸோ இது ஒரு கொதி வரட்டும். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இது பிரியாமல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு உருண்டை மட்டும் நான் சேர்க்குறேன். ஒரு 4 நிமிஷம் பார்த்துட்டு அது பிரியலைன்னா மற்ற எல்லா உருண்டைகளையும் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு உருண்டை போட்டேன் இல்லையா, எப்படி பிரியாமல் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பிரியாமல் இருக்கணும். ஒரு 3 நிமிஷத்துலேயே இது சேர்ந்த மாதிரி வெந்திருக்கு. ஸோ இதை அப்படியே விட்டுணும், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதான் பிரிஞ்சிடும். ஸோ இப்போ மற்ற உருண்டைகளை நம்ம போடணும். ஸோ எப்போவுமே பிகினர்ஸ் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே ஒரு உருண்டை நம்ம உள்ளே போட்டுட்டு அது பிரியாமல் இருந்துச்சுன்னா நம்ம மற்ற உருண்டைகளை போட்டுடலாம். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தியானதுனால பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பிரிஞ்சிருச்சுன்னா குழம்புல அப்படியே விட்டுருங்க. அது குழம்பு திக்னஸ் தான் கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்ற எல்லா உருண்டைகளையும் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் அவிச்சிட்டு உள்ளே போட்டிங்கன்னா you are safe. Okay? So எந்த பிரியலை. ஸோ நான் அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுக்கிறேன். அட் அ டைம் நீங்கள் நிறைய க்ரௌடாக அப்படி போட்டுறக்கூடாது. அட் அ டைம் ஒரு 4 5, எந்த வந்து சின்ன பாத்திரமாக வேறு இருக்குது. ஸோ அட் அ டைம் நான் வந்து ஒரு 5 தான் போடுறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக நீங்கள் போட்டுக்கணும். நான் ஃபஸ்ட்டு 4 உருண்டை போட்டேன், அப்புறம் 2 போட்டேன். இப்போ இடம் பார்த்து நம்ம போட்டுக்கணும். ஆக்சுவலி இதுக்கு வந்து நம்ம 10 உருண்டை சேர்க்கறதுக்கு தான் இடம் இருக்குது. போட்டது கரண்டி வச்சு கலரவே கூடாது, அப்படியே தான் இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா லைட்டாக திருப்பி விடுங்க. அவ்வளோதான், நல்லா குழம்பு கொதிச்சாச்சு. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய்லாம் கூட பிரிஞ்சு வந்திருக்கு. இது போதும், நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா கம கமன்னு ரெடி ஆயிருக்கு. ஸோ உருண்டை குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானம் தான் தேவை. நம்ம அரைக்கும் போதும் சரி, தண்ணி ஜாஸ்தி சேர்த்துடக்கூடாது, அது ஒரு டிப். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் டைரெக்டாக அந்த குழம்புல போடும்போது அதில் இருக்கிற ருசியே வேறு தாங்க, ரொம்ப மணமாக இருக்கும் அந்த குழம்பு. என்னென்னா நீங்கள் தாராளமாக குழம்பு வச்சுக்கோங்க. ஏன்னா உருண்டை உள்ளே போட்டதும் அது குழம்பை இழுத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கும் திக்னஸ் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஏன்னா எனக்கு 2 உருண்டை எக்ஸ்ட்ராவாக கிடச்சிருச்சு. பட் பரவாயில்ல, எங்களுக்கு நிறைய உருண்டை வேணுன்றதுனால நான் போட்டிருக்கேன். நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சு செஞ்சுக்கோங்க. குழம்பும் நிறைய வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு உருண்டை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், உருண்டை கொஞ்சம் கூட பிரியல, அப்படியே அழகாக இருக்குது. இப்படி தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே அவிக்க மாட்டாங்க, அவிக்காமல் அப்படியே தான் உள்ளே சேர்ப்பாங்க. வறுத்தீங்கன்னா அது வந்து பக்கோடா குருமா மாதிரி ஆகிடும். ஸோ இது இந்த மாதிரி புளி ஊற்றி இப்படி செய்கிறது வந்து இதுதான் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக செய்கிற ஒரு உருண்டை குழம்பு. நான் நிறைய உருண்டை, அதாவது குழம்புக்கு வந்து ஒரு 8 உருண்டை கரெக்டாக இருந்திருக்கும். நான் நிறைய உருண்டை போட்டேன், ஏன்னா இருந்துச்சு, அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லி போட்டுட்டேன். இல்லைன்னா குழம்பு உங்களுக்கு இன்னும் கூட தண்ணியாக கிடச்சிருக்கும். அவ்வளோதான், நம்ம குழம்புல உருண்டையை போட்டு உருண்டையை அப்படியே பிசைஞ்சு சாப்பிடணும். இதுக்கு சிம்பிளாக அப்பளமே போதும். பட் நான்லாம் வந்து இந்த உருண்டை மட்டும் வச்சு தான் சாப்பிடுவேன். ஆஹா, பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். குழம்புல இன்னும் ஊறணும். நம்ம செஞ்ச கையோடு பிசைஞ்சு காட்டுறோம். இன்னும் குழம்புல ஊறுச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் உருண்டை கல் மாதிரி இல்லாமல் அவ்வளோ சாஃப்டாக நொறுங்கி வந்துச்சு. இங்கே பாருங்கள், டபால்னு கட் பண்ணிட்டேன். ட்ரை பண்ணிடலாமா? சும்மா கம கமன்னு இருக்குது. உப்பு கூட கரெக்டாக இருக்குது, புளிப்பெல்லாம் திட்டமாக இருக்குது. தேங்காய் பால் நான் ஊற்றுனதுனால ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ட்ரை பண்ணும்போது மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?